namakal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் கொரோனா தடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வரும் முன்கள பணியாளர்களுக்கு உதவும் வகையில் தனியார் இருசக்கர நிறுவனத்தின் சார்பில் இலவசமாக இருசக்கர வாகனங்கள் பழுது சரிபார்ப்பு செய்து கொடுத்தனர். தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாம் அலையின் பாதிப்பை தடுப்பது மட்டும் கட்டுப்படுத்தும் பணிகளில் சுகாதாரத்துறையினர், தூய்மை காவலர்கள், காவல்துறையினர் உள்ளிட்டோர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு தன்னார்வ அமைப்பினர் உதவி வருகின்ற சூழலில் namakal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தனியார் இருசக்கர வாகன விற்பனை நிலையத்தின் சார்பில் மெக்கானிக்கலை கொண்டு பள்ளிப்பாளையம் நகராட்சியில் உள்ள ஊழியர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் வாகனங்களில் ஆயில் மாற்றுவது, பழுதடைந்துள்ள சின்ன சின்ன உதிரி பாகங்களை மாற்றுவது, வாகனத்தை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக நல்ல முறையில் சர்வீஸ் செய்து தந்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் வாகனத்தையும் தனியார் நிறுவன மெக்கானிக்குகள் பழுது சரிபார்த்து கொடுத்தனர். கொரோனா காலகட்டத்தில் அனைத்து இருசக்கர வாகன பழுது சரிபார்ப்பு கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளதால் தற்போது பழுது சரிபார்ப்பு உதவிகரமாக உள்ளதாக முன்கள பணியாளர்கள் தெரிவித்தனர். கொரோனா பாதிக்கப்பட்ட கடந்த ஆண்டு தொடர்ந்து இந்த முறையும் இந்த செயலையும் மேற்கொள்வதற்காகவும் கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் உயிரை காப்பாற்றி வரும் முன்கள பணியாளர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கில் இந்த செயலை செய்ததாக தனியார் இருசக்கர வாகன விற்பனை நிறுவனத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
நம்ம ஆயில் பிடிக்க முடியல சார். என்ன?
அண்ணாண்டி ஓரம் காட்டிக்கலாமா இது?